பரிசுத்த வேதாகமம் ஆதி அதிகாரம் பத்தொன்பது அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள் லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான் அவர்களைக் கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து ஆண்டவன்மார்களை அரியனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையிலே எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான் அதற்கு அவர்கள் அப்படியல்ல வீதியிலே ரா தங்குவோம் என்றார்கள் அவன் அவர்களை மிகவும் வருத்தி கேட்டுக்கொண்டான் அப்பொழுது அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள் அவன் குளிப்பில்லா அப்பங்களைச் சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான் அவர்கள் குசித்தார்கள் அவர்கள் படுக்கு முன்னே சோதோ பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டும் உள்ள ஜனங்கள் அனைவரும் நானா திசைகளிலும் வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு லோத்தை கூப்பிட்டு இந்த ராத்திரின் உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்தில் வெளியே கொண்டு வா என்றார்கள் அப்பொழுது லோத்து வாசலுக்கு வெளியே வந்து தனக்கு பின்னாலே கதவை அவர்களிடத்தில் போய் சகோதரரே இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம் இதோ புருஷரை அறியாத இரண்டு குமாரத்திகள் எனக்கு உண்டு அவர்கள் உங்களிடத்திற்கு வெளியே கொண்டு வருகிறேன் அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள் இந்த புருஷர் என் கூரையின் நிழலில் வந்தபடியால் இவர்களுக்கு மாத்திரம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றான் அதற்கு அவர்கள் அப்பாலே போ பரதேசியாய் வந்த இவனா நியாயம் பேசுகிறது இப்பொழுது அவர்களுக்கு செய்வதை பார்க்கிலும் உனக்கு அதிக சொல்லாப்போம் செய்வோம் என்று சொல்லி லோத்து என்பவனை மிகவும் நெருக்கி கதவை உடைக்க எட்டினார்கள் அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கதவை பூட்டி தெருவாசலிலிருந்து சிறியோரும் பெரியோரும் ஆகிய மனிதர்களுக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள் அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி போனார்கள் பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள் மருமகனாவது உன் குமாரராவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ நாங்கள் இஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம் இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள் அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகிற தன் மருமகள்மாரோடு பேசி நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள் கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான் அவனுடைய மருமகன்களின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி பட்டணத்துக்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமார்த்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள் அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமார்த்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ பின்னிற்கு பாராதே இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே நீ அழியாதபடி மலைக்கு ஓடிப்போர் என்றார் அதற்கு லோத்து அப்படியல்ல ஆண்டவரே உமது கண்களில் உமது அரியனுக்கு கிருபை கிடைத்தது என் பிராணனை காக்க தேவரீர் எனக்குச் செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணு நீ மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது தீங்கு என்னை தொடரும் நான் மறித்து போவேன் அதோ அந்த ஊர் இருக்கிறதே நான் அதற்கு தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது சின்னதுமாய் இருக்கிறது என் பிராணன் விளைக்க நான் அங்கே ஓடிப்போகட்டும் அது சின்ன ஊர்தானே என்றான் அதற்கு அவர் நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன் தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள் நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார் ஆகையால் அந்த ஊர் சேவார் பூமியின் மேல் சூரியன் அப்போது கர்த்தர் சோதாமின் மேலும் கோமராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியையும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து புத்தூள் ஆனாள் விடியற் காலையில் ஆப்ரஹாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய் சோதாம் கோம்ரா பட்டணங்களின் திசையையும் சமபூமியான தேசம் முழுவதையும் நோக்கி பார்த்தான் அந்த பூமியின் புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அளிக்கும் தேவன் ஆப்ரஹாமை நினைத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அன்றிவிட்டார் பின்பு லோத்து சேவாரில் குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடு கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள் அங்கே அவனும் அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் ஒரு கபிலே குடியிருந்தார்கள் அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து நம்முடைய தகப்பன் முதல் வயதானவர் எங்கும் நடக்கிற முறையின்படியே நம்மோடே சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படிக்கு அவருக்கு மதுவை கொடிக்க கொடுத்து அவரோடே சனிப்போம் வா என்றார் அப்படியே அன்றிரவிலே தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள் மூத்தவள் போய் தன் தகப்பனோடே சயனித்தாள் அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணரார்ந்திருந்தான் மறுநாளிலே மூத்தவள் இளையவளை பார்த்து நேற்று ராத்திரி நான் தகப்பனோடே சயனித்தேன் இன்று ராத்திரியும் மதுவை குடிக்க கொடுப்போம் நம்முடைய தகப்பனால் சந்ததி உண்டாகும்படி நீ போய் அவரோடே சயனி என்றாள் அப்படியே அன்று ராத்திரியிலும் தங்கள் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள் அப்பொழுது இளையவள் எழுந்து போய் அவனோடே சயனித்தாள் அவள் சயனித்ததையும் எழுந்திருந்ததையும் அவன் உணராதிருந்தான் இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கற்பவதியானார்கள் மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மேவாப் என்று பெயரிட்டாள் இவன் இந்த நாள் வரைக்கும் இருக்கிற மேபாபியருக்கு தகப்பன் இளையவரும் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு வெண்ணம்பி என்று பெயரிட்டாள் அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற அம்மோன் புத்திரருக்கு தகப்பன்